பெண்கள் ஆண்களுக்கு இணையாக கல்வி கற்று சம்பாதித்து சுயமாக சொத்து சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட சொத்தானது அவர்கள் மறைவுக்கு பின்பு அந்த சொத்து யாருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மரண சாசனம் என்று சொல்லக்கூடிய உயில் அவர்கள் எழுதி வைக்கல அப்படின்னா அந்த சொத்தானது முழுக்க முழுக்க அந்த பெண்ணின் கணவர் குடும்பத்தாருக்கும் வாரிசுதாரருக்கும் தான் போகும். அவர் அந்த சொத்தை அவர்கள் தாய் தகப்பனார்கிட்ட வாங்கியிருந்தாலும் அவர் சுயமாக சம்பாதித்தாலும் அது அவர் தாய் தகப்பனாருக்கு செல்வதற்கு இந்து வாரிசுரிமை சட்டத்துல துளி அளவும் வழிவகை கிடையாது. இந்து வாரிசுரிமை சட்டமானது முழுக்க முழுக்க பெண்ணுக்கும் பெண் வீட்டாருக்கும் பாதகமாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலே இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் பெஞ்சில ஒரு விவாதம் நடத்தப்பட்டிருக்கு. இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு ஒண்ணு மற்றும் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு ரெண்டு மற்றும் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டில் பலகட்ட விவாதங்கள் இந்த வழக்கில் நடத்தப்பட்டு உண்மையிலே இந்த சட்டமானது பெண்களுக்கு சாதகமா அமையல, பெண் வீட்டாருக்கும் மற்றவங்களுக்கும் இது வந்து பாதகமா அமைஞ்சிருக்கு. இது உண்மையிலேயே மாற்றப்படணும் இன்ற கா இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி இந்த விவாதம் இந்த ஒரு வழக்குல நடத்தப்பட்டிருக்கு. ஒரு பெண் வந்து கடுமையாக வந்து படித்து உழைத்து அவளுடைய சுய முயற்சியில ஒரு சொத்து சேர்க்கிறாங்க, சம்பாரிச்சு அந்த சொத்தை அவர்கள் அனுபவிக்கும் போது துரதிர்ஷ்டவசமாக அவங்க வந்து இறந்து போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சொத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு போகணுமா அப்படின்னா கட்டாயமாக போகாது. யாருக்கு போகும் அப்படின்னா உடனே கணவரின் வாரிசுதாரருக்கும் கணவரின் அப்பா அம்மாவுக்கும் போகும். இப்ப கணவர் அந்த ஒரு குடும்பத்துல யாரு கணவர் இறந்தாலும் சரி, அந்த மனைவி இறந்தாலும் சரி, உடனே வாரிசு வீட்டுல யார் வருவா அப்படின்னா கணவர். கணவருக்கு அப்புறம் அவருடைய குழந்தைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தாய் தகப்பனார் தான் வருவாங்க. அப்ப குழந்தைகளே இல்லைன்னா அது யாருக்கு போகும் அப்படின்னா அந்த கணவருடைய தாய் தகப்பனார். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த இந்த மனைவி இறந்தாலுமே உடனே என்ன பண்ணா கணவர் தான் வாரிசா வருவார், அவர் குழந்தைகள் தான் வரும். அதுக்கப்புறம் அந்த சொத்து அந்த கணவர் இறந்துட்டாருன்னா அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு போகும். இப்படித்தான் வழிவகை செய்யப்பட்டிருக்கு இந்து வாரிசுரிமை சட்டத்துல. எங்கேயுமே இந்த பெண் இறந்துட்டாங்க அப்படின்னா வாரிசு சான்றிதழ்ல பெண்ணுடைய அப்பா அம்மாவை சேர்க்கணும் அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலை. இப்ப பெண் வந்து அவங்க வீட்டுல இருந்து சீதனமாக சில சொத்துக்களை வாங்குறாங்க, வாங்கி அனுபவிக்கிறாங்க. அனுபவிச்சு அவங்க இறந்த பின்போ அந்த சொத்தானது அவங்க அப்பா அம்மாவுக்கு போகுமா அப்படின்னா போகாது. அந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்னா மீண்டும் கணவர் குடும்பத்துக்கு தான் போகும். இதுதான் இதுல வந்து கடுமையாக விவாதம் செய்யப்பட்டிருக்கு இந்த ஒரு வழக்குல. உண்மையிலேயே அந்த சுயமுயற்சியால் நீங்க சம்பாரிச்சாலும் உடனடியாக அதை ஒரு உயில் எழுதி வைக்கணும். பெண்கள் வந்து தனது சொத்து தனது குடும்பத்தை சார்ந்த அப்பா அம்மாவுக்கு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உயில் சாசனம், மரண சாசனம் என்று சொல்லக்கூடிய உயில் சாசனம் எழுதி வைக்கணும். எழுதி வைக்கல அப்படின்னா அந்த சொத்தானது கணவருக்கும் கணவர் குடும்பத்துக்கும் தான் போகும் அப்படிங்குது. இதுல இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு பதினஞ்சு, அந்த பதினஞ்சுல உட்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இந்து பெண் மரண சாசனம் இன்றி இறந்தால், நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு இந்து பெண், ஒரு மனைவி, இந்து ம பெண் பெண் வந்து மரண சாசனம் இன்றி உயிலின்றி இறந்தால் அவளது சொத்தானது ஃபர்ஸ்ட் யாருக்கு போகும்னா கணவர் மற்றும் கணவரின் வாரிசுதாரர்கள், இரண்டாவதாக கணவன், மூன்றாவதாக கணவரின் தாய் தந்தையார். பின்னர் தான் இதுல யாருமே அவங்க இல்லை அப்படின்னா, உதாரணத்துக்கு ஜெல்லி ஜெயலலிதா அவர்களை எடுத்துக்கலாம். அவங்களுக்கு அவருடைய கணவர் சார்ந்த எந்த ஒரு வாரிசுகளும் அவங்க இல்லை அப்படின்னா அந்த சொத்தானது யாருக்கு போகும் அப்படின்னா அந்த பெண்ணுடைய தாய் தகப்பனார் மற்றும் அவரோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வாரிசுகளுக்கு போவதற்கு சாத்தியம் இருக்கு. அப்ப இதெல்லாம் யாரை தாண்டி வரணும்? கணவர் குடும்பத்துல யாருமே இருக்கக்கூடாது. அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்? உடனடியாக அந்த விடோவானவங்களுக்கு இதுல முன்னுரிமை அளிக்க அளிக்க அளிக்கப்பட்டிருக்கு. விடோவா இருந்தீங்கன்னா நீங்க தாராளமாக வந்து உங்க தாய் தகப்பனாருக்கு இந்த சொத்து போவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு. இல்ல அப்படின்னா இந்த சொத்தானது கணவரின் வாரிசுதாரர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கணவருக்கும் கணவருடைய தாய் தகப்பனாருக்கும் போகும். அதுக்கப்புறம் தான் நான்காவதாகத்தான் அவங்க யாருமே இல்லைன்னா உங்களுடைய தாய் தகப்பனாரை வந்து இதுல கன்சிடர் பண்றாங்க. இது எந்த விதத்துல இந்த சொத்து வந்து உங்களுக்கு கணவர் வீட்டு மூலம் வந்திருந்தாலும் சரி, உங்களுடைய தாய் தகப்பனார் வீட்டு மூலமாக வந்திருந்தாலும் இந்த சொத்து கட்டாயமாக உங்க கணவர் குடும்பத்துக்கு தான் போகும். நீங்க சுயமாக சம்பாதித்தாலும் அது கணவர் குடும்பத்துக்கு தான் போகும். அடுத்து இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, பெண் தனது பெற்றோரிடமிருந்து பெற்ற சொத்து என்றால், நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பெண் தனது பெற்றோரிடமிருந்து பெற்ற சொத்து என்றால் அது முதலில் அவரது தந்தையின் வாரிசாருக்கு செல்லும். நல்ல ஒரு பெண் வாங்குறாங்கன்னா அதுலயே என்ன ஒரு முட்டு வைக்கிறாங்க பாருங்க, அதுலயும் அம்மாவோட வாரிசுக்கு போகாது, தந்தையுடன் வாரிசுக்கு தான் போகுது. இதுதான் இந்த வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு ரெண்டு சொல்லுது. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தாயிட்ட இருந்து வாங்கின சொத்தா இருந்தால் அது தாயின் வாரிசுதாரருக்கு தானே செல்லணும், அது ஏன் திரும்பியும் வந்து தந்தையின் வாரிசுதாருக்கு செல்லுது? அப்படி பார்த்தா இந்த ஆண்களுக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது. இதைத்தான் வந்து இந்த வாரிசுரிமை சட்டம் அந்த பிரிவு எட்டு சொல்லுது. ஒரு ஆண் இறந்தால் அந்த ஆணுக்கான சொத்து வந்து அனைத்துமே ஆண் வாரிசுதாரர்களுக்கு தான் போகும். அவருடைய குழந்தைகளுக்கு, அவருடைய அப்பா அம்மாவுக்கோ, அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அண்ணன் தம்பிக்கோ போகும். ஆனா ஒரு பெண் இறந்தால் மட்டும்தான் இவ்வளவு சட்ட சிக்கல் இருக்கு. சொத்து எங்க இருந்து வந்தாலும் சரி, அவங்க சுயமா சம்பாதிச்சாலும் சரி, அந்த சொத்தானது கணவர் வீட்டுக்கு தான் போகும், அவங்களுடைய தாய் தகப்பனாருக்கு போகாது. அப்படி பார்த்தால் அந்த பெண் வந்து தனது சொத்து யாருக்கு போகணும் அப்படிங்கிறத மரண சாசனம் என்று உயில் எழுதி வைக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இது கடுமையாக வந்து எதிர்க்கப்படுது. ஏனால் உயில் வந்து இன்றளவு பேசப்படும், முன்னாடி எல்லாம் யாருக்கும் தெரியாத உயில் எழுதணும் அப்படின்னு சொல்லி. அப்ப படிப்பறிவு இல்லாத பெண்கள் இருந்தாங்க. பல கட்ட நப இதுல வந்து பெண்கள் தனது வீட்டுல இருந்து சொத்து சேர்த்திருப்பாங்க, எதிர்பாராத விதமாக இறந்திருப்பாங்க. இதெல்லாம் எப்படி வந்து உயில் எழுதுனா தான் போகும்னு சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா இந்து வாரிசுரிமை சட்டம் முழுக்க முழுக்க பெண்களுக்கு பாதகமா இருக்கு, சாதகமா இல்ல, ஆண்களுக்கு மட்டுமே சாதகமா இருக்கு. இந்து வாரிசுரிமை சட்டம் மாற்றப்பட வேண்டும்.
பெண் சுயமாக சம்பாதித்த சொத்து உரிமை பெண்ணின் குடும்பத்தாருக்கு இருக்கு அப்படிங்கிறது மாற்றப்பட வேண்டும். இது காலத்தின் நிர்ணயம், காலத்தின் வந்து கட்டாயம் அப்படின்னு பலகட்ட விவாதங்கள் இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்கு. உண்மையிலே இதுவும் நம்ம வரவேற்கத்தக்கதான். ஏன்னா பெண்கள் அளவு சுயமாக சம்பாதித்து சுயமாக சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல எவ்வளவுதான் சொத்து சேர்த்தாலும் அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்க்கணும்னு அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை அளிக்கணும். அவங்க சொத்துல அவங்க அப்பா அம்மாவுக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்துல மாற்றப்பட வேண்டும். ஏன்னா அப்பாட்ட இருந்து சொத்து வாங்குறாங்க, அம்மாட்ட இருந்து வாங்குறாங்க, எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அந்த சொத்து மீண்டும் வந்து கணவர் குடும்பத்துக்கு போகுது அப்படின்னா இது ஏற்புடையது கிடையாது. இது வந்து மாற்றப்படணும், சட்டம் திருத்தி அமைக்கப்படணும். சட்டம் இயற்றப்படும் போது பெண்கள் வந்து சம்பாதிக்காம இருந்திருக்கலாம், படிப்பறிவு இல்லாம இருந்திருக்கலாம், அவங்களுக்கு எந்த விதமான ஒரு சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிமுறையும் இல்லாம இருந்திருக்கலாம். இன்று பலகட்ட முறையில அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. இந்து வாரிசுரிமை சட்டம் இன்றும் திருத்தப்படாமல் பெண்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு. அது சாதகமாக அமைவதற்கு ஏற்பாடு செய்யணும் சொல்லி மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் முன்னிலையில இந்த வழக்கு பலகட்ட விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கு இன்னும் தீர்ப்பு வரல, வரும்போது அதையும் முழுமையாக நம்ம வந்து காணொலியாக பதிவு செய்வோம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.